உலக வல்லரசான அமெரிக்கா ஒரு காலத்தில ஏழை நாடு என்று அழைக்கப்பட்ட இந்தியாவை பார்த்து ஏன் நடுங்குகிறது தெரியுமா? இது வெறும் அச்சமில்ல, ஒரு பெரிய ஆட்டம். ஒரு காலத்தில் வெளிநாட்டு உதவிக்கு காத்திருந்த நம்ம இந்தியா இன்னைக்கு உலகத்துக்கே உதவி செய்யற நிலைமைக்கு வந்திருக்கு. ஒரு முக்கியமான காரணம், அமெரிக்காவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு முழுவதும் இந்திய இன்ஜினியர்களால் தான் நிரம்பி வழிகிறது. கூகுள் முதல் மைக்ரோசாப்ட் வரை பெரிய கம்பெனிகளை இந்தியர்கள்தான் வழிநடத்துறாங்க. இந்தியா வெறும் கால் சென்டர் நாடு இல்லை, செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆய்வுன்னு எல்லாத்துலயும் நாம தான் டாப். இன்னொரு பெரிய திருப்பம் அமெரிக்க டாலரின் ஆதிக்கம். பிரிக்ஸ் கூட்டமைப்புல நாம தான் தங்கத்துல வர்த்தகம் செய்யலாம்னு ஐடியா கொடுத்தோம். உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்குனப்போ அமெரிக்கா போடுற பொருளாதார தடைகளை எல்லாம் நம்மால மீறி செயல்பட முடிஞ்சுது. அமெரிக்காவோட பேச்சை கேட்டு ஆடுற நாடா இல்லாம நம்ம சொந்த பாதையில போறோம். இது அமெரிக்காவுக்கு பெரும் தலைவலி. உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு பயந்துட்டு இருந்த காலத்துல இந்தியா மட்டும் துணிஞ்சு நோ சொல்லுது. நம்மளோட மனித வளம், ராஜதந்திரம், பொருளாதார வளர்ச்சி, இதுதான் அமெரிக்காவோட அச்சத்துக்கு உண்மையான காரணம். இந்த ஆட்டம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு.